வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா Pollachi Saravana. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்துட்டு ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது காய் தான் உரிச்சிருப்போம். அதுக்குள்ளே மழை வந்துச்சுன்னு எல்லாமே செட்டில் உட்காந்துருக்கேன். இருங்க, உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ நீங்கள் புதுசாக நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணி நாங்கள் அடுத்த வீடியோ போகிறோம் ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ செட்டில் உட்காந்துருக்கோம். இப்போ தான் வந்து வந்த வந்து ஒரு ஐம்பது காய் உரிச்சிருப்போம். வந்தோன்ன மழை ஏறாமா. வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மழை நின்றுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் உரிக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. கும்மி பார்த்தீங்கன்னா காடு ஏகமாக பார்த்தீங்கன்னா கும்மிங்க போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சரவணாவும் ஹரியும் போட்டு வச்சுருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கும்மி இருக்குது, அந்த கும்மியில் போய் உரிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ் அண்ணா அவங்களும் உரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மூர்த்தி பார்த்தீங்கன்னா டீ வாங்க போயிருக்கான். கீழே ஒரு தென்னை கூம்பு இருந்துச்சு. இது கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. டீ வந்துடும், இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு வெயிட் பண்ணி இதை உரிச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். காய் உரிக்கிறது நல்லா தான் இருந்துச்சுங்க. மொட்டை காய் தான் உரிக்கிறோம். இப்போ திடீர்னு மழை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய் ஃபுல்லாக நனைச்சி விட்டுருச்சு. நனைச்சி விட்டால் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வழுக்க ஆரம்பிக்குங்க. அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாவே. அப்புறம் வியாபாரி பார்த்தீங்கன்னா காய் வந்து நினைக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்களாம்மா. நினையலாம், அதாவது மழை வந்தால் பரவாயில்ல உரிங்க, ஆனால் காய் நினைக்கக்கூடாது. உரிக்கும் போது எப்படி இருந்தாலும் காய் நினைத்தா செய்யும். உரிங்க, ஆனால் காய் நினைக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. சின்ன புகைச்சல் தான் வந்தாச்சுங்க. அப்படியே நம்ம ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா டீயும் வந்துன்னு நினைக்கிறேன். டீ வாங்கிட்டு வந்துட்டு இருப்பான். மணி பார்த்தீங்கன்னா ஒம்பதரை ஆச்சுங்க கரெக்டாக. இன்னும் டீ வாங்க போனோம்னு இன்னும் ஆளை காணோம். பசி வேறு எடுக்குது. நீ எத்தனை மணிக்கு வருவான்னு தெரியல. மணி ஒம்பதரை ஆச்சு. பத்து மணிக்கு எப்போ போல் சாப்பிட்றதுக்கு போவோம். நீ என்னத்துக்கு வருவான்னு தெரில. எல்லாருமே அதை தான் பார்த்துட்ருக்காங்க. பார்க்கலாம் என்னத்துக்கு வர்றான்னு. டீ வந்துருச்சுங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பதாச்சு. கும்மி முடிச்சு இங்கே இருக்கிற மூணு கும்மி முடிஞ்சுச்சு. நம்ம கும்மி மட்டும்தான் இருக்குது. நம்ம கும்மியில் ஒரு ஒரு மூடி காய் இரநூறு காய் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மட்டை போகிற கூப்பிட்றான். பசி வேறு எடுக்குது. ஒரு வழியாக டீ குடிச்சாச்சுங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பத்தஞ்சாச்சு. என்கிட்ட ஒரு ஒரு இரநூறு காய் அந்த மாதிரி தான் இருக்கும். இது வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பாக்கி ஆளுகளாக கீழே அனுப்பிச்சிட்டு போகிறாங்க. அவங்கக்கிட்ட நானும் போகணும். எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்கன்னு தெரில. சாப்பிட்ற சத்தம் போடும்போது நம்ம போய் சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு பசி ஆனது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா டைம் போயிடுச்சு. நான் அந்த டைம் டயத்துக்கு தகுந்த சாரி டைம் போயிடுச்சு. அந்த நேரத்துக்கு தகுந்த வேலையாகலை. ஏன்னா திடீர்னு ஒரு அரை மணி நேரம் பக்கம் மழையும் பிடிச்சிருச்சு. காலைல வரும்போது கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். சரிங்க, போய் அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாம். இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணாதவங்க Pollachi Saravana சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அதில் போய் இன்ஸ்டாவிலையும் ஃபே ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா பத்தரை ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு டீ சாப்பிட்டா பத்தரை மணிக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கூப்பிட்ருக்காங்க. போய் சாப்பிட்டு வந்து இன்னொரு வசிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது காய் முப்பது காய் தான் இருக்கும். அது வச்சுட்டு காயை மூடிட்டு வேறு பக்கம் போகணும். பக்கத்தில் காய் போட்டிருக்காங்க. போட்டு வச்ச காய் இருக்குது. அங்கே போய் உரிக்கணும். மூச்சு வாங்குது.
சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா காய் என்ன நினைக்கிறேன், இப்போ தான் சாப்பிட்டு எந்திரிச்சேன். பாக்கி எல்லாம் அங்கே உட்காந்துட்ருக்காங்க நிழல்ல. நான் பார்த்தீங்கன்னா இந்த லைனில் உரிச்ச ஆளுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உரிச்சு விட்டு பக்கத்தில் அந்த சைடு போயிட்டாங்க. நாம் ஒருத்தன் மட்டும் தான் இங்கே இருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்டோன்னே காய் எண்ணி விட்டோம்னா நம்மளும் இருக்கிற ஒரு ஐம்பது காய் உரிச்சிட்டு அந்த சைடு போயிடலாம். எண்ணி மட்டை போட்டு போயிட்டா மழை வந்தாலும் பிரச்சனை இருக்காது. திடீர்னு இந்த இந்த காய் முடிக்கிறக்குள்ள மழை வந்தாலும் நமக்கு சிரமம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காய் எண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக காடு ஃபுல்லாக புதராக தான் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா செதுக்கிட்டு இருக்காங்க. இந்த பில்லு வெட்டுற பில்லு கட்டுற அப்படிம்பாங்கல்ல, அதை வச்சு அந்த சைடு செதுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம அப்படியே இதை காய் எண்ணலாம். மணி பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபத்தி ரெண்டு ஆச்சுங்க. இங்கே இருக்கிற காயில் பார்த்தீங்கன்னா உரிச்சாச்சு. உரிச்சு பார்த்தீங்கன்னா எண்ணி மூடியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு காய் இருந்துச்சு. இது உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தால் போகிற அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே போய் வசி போட்டு உரிக்கணும். அங்கே போய் வசி போட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா டீ கார் வந்தால் டீ சாப்பிட்டாச்சு. டீ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா போய் உரிக்க ஆரம்பிக்கிறோம். சரி, ஒரு கும்மி இருந்துச்சு. அந்த கும்மி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு காய் வரும். நானும் மணியை ரெண்டு பேரும் போட்டு உரிச்சிட்ருக்கோம். இது வச்சுட்டு உள்ளே போனால் தான் காய் போடுற காயமே போட்டு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போட்ட அளவு வந்து எடுத்து போட்டிருக்காங்க. எடுத்து போட்டு கும்மி சத்தி அது உரிச்சா வேலை முடிஞ்சுச்சு. அந்த கும்மி முடிஞ்சுச்சு. அடுத்த கும்மி போயிட்டுருக்கோம். நம்ம ராமா போட்டு பிசு ஓட்டிகிட்டு இருக்கான் வெயிலில். இந்த கும்மி கீழே எத்தனை கும்மி இருக்குன்னு தெரியல. என்னவே குறித்து மணி பார்த்தீங்கன்னா ஒன்றாக போகுது. இப்போ தான் ஒரு வண்டி காய உரிச்சிருக்கோம். அடுத்த கும்மி வெயில் ஓட்டுருக்கு. நம்ம முருகேசன் அவனும் போட்டு பிசுறு கிளப்பிட்டு இருக்கான். இப்போ எழுநூறு காய் உரிச்சிட்டான் இங்கேயே. அடுத்த கும்மி வெயிலில் கிடக்குது. இன்னும் கீழே உடைய ஒரு ஒரு ஆள் வந்து தனி ஒரு கும்மி போட்டா போட்டிருக்கு. அப்படி நம்ம பழனிசாமி மூர்த்தி ரெண்டு பேரும் இங்கே போட்டிருக்காங்க. தெரியாது அடா கை காட்டுறான் தெரியாதுன்னு.
பழைய பழைய காலத்துக்கு
பழைய காலத்துக்கு போயிட்டீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதுல இருக்கிறேங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு போயிட்டீங்க. இருங்க இருங்க, நான் ரெண்டாயிரத்தி பத இருபத்தொன்னுக்கு போயிட்டு வரேன். இந்த கும்மி எத்தனை கும்மி இருக்குன்னு தெரில. கீழே ஃபுல்லாக கும்மி இருக்க மாட்டிருக்கு. இங்கே ஒரு கும்மி இருக்குது, கொஞ்சம் காய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நானும் மணியை நான் ரெண்டு பேரும் சேர்ந்து போடலான்னு இருக்கோம். அவர் வந்து போடுவாருன்னு தெரில. போடுவார். காய் இங்கே அதிகமாக தான் இருக்குது. என்ன கருப்பு காய் அதிகமாக இருக்குது. நமக்கு தனி கும்மி கிடைச்சா பரவாயில்லன்னு பார்த்தா தனி கும்மி கிடைக்காத இருக்கு. ஆனால் வெயில் தாங்க, நல்ல வெயில். வேறு வழி இல்லை, போட்டு தான் ஆகணும். இந்த வாரத்தில் போட்டுக்கலாம். இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு காய்க்கு விடாதுன்னு நினைக்கிறேன். நான் நீங்கள் போட்டுக்கிறேன். ஏன்னா போட்டால் தான் இந்த நேரம் பின்னாடி இருக்கிற நாளில் வரும். ஓகேவா? டன். ஓகே, வசி போட்டு இப்படி வேலையை ஆரம்பிக்கிறேன்.
மணி பார்த்தீங்கன்னா மூணு ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா டீ கார வந்துட்டாருன்ட்டு எல்லாம் போயிட்டுருக்கோம். நாங்கள் போட்ட அந்த கும்மி பார்த்தீங்கன்னா முடிஞ்சுச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளு வந்திருக்காங்க. ஒரு எட்டு ஆள், எட்டு ஏழு ஏழு பேர் பக்கம் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு கும்மியில் போட்டுருக்காங்க. நாங்கள் காயை எண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் எந்த கும்மி இருக்கோ அந்த கும்மியில் போட்டு கலந்து உரிக்க வேண்டியதுதாங்க. அதை வச்சா ஒர்க் முடிஞ்சுச்சு. ஒர்க்கு இன்னும் அங்கே போய் எக்ஸ்ட்ரா கீழ கும்மி இருக்கா இல்லையான்னு தெரில. எங்களுக்கு முடிஞ்சுச்சு. பின்னாடி நம்ம பழனிசாமி மூர்த்தி அவங்க ரெண்டு முன்னாடி ஒரு கும்மியில் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் முடிஞ்சுச்சு. அங்கே டீ சாப்பிட்டு போய் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். இன்னும் காய் எண்ணி விடல. காய் எண்ணி விட்டு மட்டை போட்டு மூடிட்டு அப்புறம் போகணும். எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் உரிச்சு காய் எண்ணி விட்டாச்சு. நாலு பார்த்தீங்கன்னா நிறைய ஆள் இருக்காங்கல்ல. இன்னும் ஒரே கும்மி வசி போடாமல் இருக்கமா, போய் உரிக்கலாம். இந்த காய் உரிச்சா முடிஞ்சிருங்க. மணி பார்த்தீங்கன்னா மூன்றரை ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஒரு கும்மி கடைசி கும்மிக்கு வந்தாச்சுங்க. ஆனால் கடைசி கும்மி பார்த்தீங்கன்னா வெயில் போட்டு பிசுறு லேப்புது. நம்ம முருகேசன் மட்டும் தான் அந்த க கும்மி கரெக்டாக்குன்னு நினைக்கிறேன். அவன் அவன் மட்டும் தான் வெயில் உரிக்கிற ஒரே ஒரு ஆள், பயங்கரமான ஆள், எதுக்கும் துணிந்தவன் தான்.
எதுக்கும் துணிந்து வந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கே இங்கே வசி போட்டு நம்ம உரிக்க ஆரம்பிக்கலாங்க. ஆனால் இங்கே நிறைய எதிர்பார்க்க முடியாது, ஃபுல்லாகவே வெயில் தான். இதில் பார்த்தாலே தெரியும்.
இந்த வெயில என்ன நான் பண்ணுறது?
ஒன்றும் பண்ணாது, ஆள் டயர்டாக்கிடும்.
என்ன?
அதுனா வண்டி ஏற்றுற காய் ஏற்றிட்டு இருக்குங்க. ஓகே, நம்ம அப்படியே ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வேலை முடிஞ்சுச்சு. மணி பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது ஆச்சு, நாலும் பத்தாச்சுன்னு வைங்களேன். வேலை முடிஞ்சுச்சு. போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்புனா சரி. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ப. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.